எல்லோருக்கும் வணக்கம். குழந்தைகள் வளர்ப்பது எப்படி என்று சில காணொளிகள் தொடர்ச்சியாக பார்த்தோம். இதுவும் அதன் தொடர்ச்சியே. இன்று முக்கியமாக கைபேசி, cellphone மூலம் ஏற்படும் தீமைகளை பற்றி மட்டும் பார்க்கலாம். நன்மைகள் பல இருக்கலாம். ஏனென்றால் இன்று கைபேசி ஒரு தவிர்க்க முடியாத உபகரணமாக மாறிவிட்டது. எனவே அதை தவிர்க்க முடியாது. அதை அதனுடன் தான் நாம் வாழ்ந்தாக வேண்டும். ஆனால் அதனால் ஏற்படும் தீமைகள் என்ன, அதை எப்படி தவிர்க்கலாம் என்பதை பற்றி மற்றும் பார்க்கலாம். இன்று பல பெற்றோர்கள் பத்து வயதுக்கு மேலுள்ள குழந்தைகளுக்கு கைபேசிகள் வாங்கி தர ஆரம்பித்து விட்டார்கள். எனவே அந்த குழந்தைகள் கைபேசிகளும் கைபேசி இருக்கும். ஆனால் எல்லா பெற்றோர்களும் ஒட்டுமொத்தமாக சொல்லும் ஒரு காரணம், என் குழந்தை எப்போது பார்த்தாலும் கைபேசியுடனே இருக்கிறான், அதை விட்டு வெளியே வர மாட்டேங்கிறான். இது எப்படி இருக்கிறது என்றால், குழந்தைக்கு ஒரு நாய்க்குட்டியை வாங்கி கொடுத்து விட்டு அந்த குழந்தை எப்பொழுதும் அந்த நாய்க்குட்டியுடனே விளையாடுகிறது என்று சொன்னால் சொற்பதை போல் இருக்கிறது. இது அப்படி இது இது இன்னும் அதை விட மோசமான ஒரு இருக்கலாம். இது கிட்டத்தட்ட ஒரு போதை மாதிரி ஆகிவிட்டது பலருக்கு. இந்த போதைக்கு அடிமையானவர்கள் இப்போ சிலர் எப்படி மீண்டு வருவது என்று தெரியாமலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் பப்ஜி போன்ற விளையாட்டுக்கள், வீடியோ விளையாட்டுக்கள் மூலம் பலர் தங்கள் வாழ்க்கையை நாசப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இது மிகவும் வருத்தப்பட வேண்டிய விஷயம். பல குழந்தைகள் தற்கொலை பண்ணியதையும் நீங்கள் படித்திருப்பீர்கள். அந்த அளவிற்கு கெடுதல் கைபேசியில் இருக்கிறது. கைபேசி வாங்கி கொடுங்கள். தேவையில்லாத ஆட்களுடன் குழந்தைகள் பேச வேண்டாம். இதை நீங்கள் அவர்களுடைய சேமித்து வைத்த எண்கள், அதுவும் நேரில் சந்தித்த நபர்களின் எண்களை மட்டும் சேமிக்க சொல்லுங்கள். தெரியாத நம்ம எண்கள் யாராக இருந்தாலும் அதை சேமிக்கக்கூடாது. தெரியாத எண்களிலிருந்து அழைப்பு வந்தால் அந்த அழைப்பை பேசாமல் இருப்பது நல்லது. மீண்டும் மீண்டும் வந்தால் அந்த எண்ணை தனது தாய்க்கோ தந்தைக்கோ கொடுத்து அவர்களை பேச சொல்லலாம். ஆனால் உண்மையிலேயே தெரியாத யாரோ ஒருவர் உங்களுக்கு இடத்தை உங்களை தொடர்பு கொள்ள முயற்சிக்கலாம். அப்படிப்பட்ட நேரத்தில் அந்த எண்ணை தாய்க்கோ தந்தைக்கோ கொடுத்து அவர்களை பேசலாம். இவர்களை அடிக்கடி அழைக்க அழைக்கிறார்கள், என்ன என்று பாருங்கள் என்று பேச சொல்லலாம். நீங்கள் பேசாமல் இருப்பது நல்லது. என்றால் அந்த வயதில் உள்ளவர்களை திறமையாக வெகு எளிதில் ஏமாற்றி விடலாம். ஏமாற்றி தேவையில்லாத இடத்துக்கு வர சொல்லலாம், தேவையில்லாத தொந்தரவுகள் தரலாம், தேவையில்லாதவற்றை பேசலாம். எனவே அதை தவிர்ப்பது நல்லது. முக்கியமாக இணையதளத்தின் மூலம் தெரிய அறிமுகமானவர்களிடம் முடிந்தவரை தொடர்பு வைத்துக் கொள்ள கொள்ளாதீர்கள். நேரங்களில் அது கெடுதியில் போய் முடிந்திருக்கிறது.
தேவையில்லாத ஆப் என்று அழை அழைக்கப்படுவைகளை உங்கள் கைபேசியில் ஏற்றாதீர்கள். விளையாட்டுக்கள் அதிகம் வேண்டாம். உங்கள் படிப்பிற்கு தேவையானதை மட்டும் அதில் உபயோகப்படுத்துங்கள். மிச்ச நேரத்தை வீணாக்குவதற்கான எந்த இதையும் அதில் உபயோகப்படுத்தாதீர்கள். உங்கள் படிப்புக்கு தேவையானவை பல வசதிகள் கணினி இது கைபேசியில் இருக்கிறது, அவைகளை மட்டும் உபயோகப்படுத்துங்கள். உங்கள் க உங்கள் கைபேசியை, குழந்தைகளின் கைபேசியை பெற்றோர்கள் எடுத்து சரிபார்த்தால் அவர்களை சரிபார்க்க விடுங்கள். அப்போ கோபம் அடையாதீர்கள். இது குழந்தைகளுக்கு கூறும் அறிவுரை. உங்கள் கைபேசிகளை பெற்றோர்கள் எடுத்து சோதித்து பார்த்தால் அவர்களை சோதித்து பார்க்க விடுங்கள். அவர்கள் உங்களுடைய தனிமையில் மூக்கை நுழைப்பதாக நினைக்காதீர்கள். அவர்கள் உங்கள் பெற்றோர்கள், அவர்களுக்கு உங்கள் மீது எல்லா உரிமையும் உண்டு, உங்கள் கைபேசியின் மீதும் கூட. அவர்கள் உங்களை பாதுகாப்பதற்காக எப்படி செய்கிறார்கள். உங்களிடம் எந்த கெட்ட பழக்கமும் கெட்ட தொடர்பும் இல்லை என்றால் கைபேசியை நீங்கள் பெற்றோர்கள் கொடுத்து சோதிக்க சொல்லலாம். நீங்கள் உங்கள் கைபேசியை பெற்றோர்களிடமிருந்து மறைக்க விரும்புகிறீர்கள் என்றால் உங்களிடம் ஏதோ ஒன்று தவறு இருக்கிறது. அது உங்களால் பெற்றோர்களால் தெரிவிக்க முடியாத ஏதோ ஒன்று நீங்கள் செய்கிறீர்கள் என்று அர்த்தம். எனவே நீங்கள் நேர்மையாக இருக்கும் பட்சத்தில் பெற்றோர்கள் பெற்றோர்களை உங்கள் கைபேசியை சோதிக்க அனுமதியுங்கள். அதே நேரத்தில் பெற்றோர்கள் குழந்தைகளின் கைபேசியை சோதிக்கலாம். ஆனால் இதை குழந்தைகளுக்கு சொல்லியே செய்யுங்கள், குழந்தைகளுக்கு சொல்லாமல் செய்யாதீர்கள். உனது கைபேசியை நான் சோதித்து பார்க்க போகிறேன் என்று அவர்கள் முன்னாடியே எடுத்து பாருங்கள். அவர்கள் தூங்கும் போது அவர்கள் கைபேசியை எடுத்து சோதிக்காதீர்கள். அது நல்லதல்ல, அது திருட்டுத்தனத்திற்கு நிகரானது. உங்கள் அன்பை குழந்தைகளிடம் காட்டுங்கள், உங்கள் கண்டிப்பையும் காட்டுங்கள். சொல்லுங்கள், உன்னை பாதுகாப்பது என்னோட கடமை. நீ பெரியவளாக வளர்ந்து இருபத்தி மூணு இருபத்தி நாலு வயசு வரும் வரை உன்னை நீயே பாதுகாத்துக் கொள்ளும் வரை நான் உன்னை பாதுகாக்க வேண்டும். அதற்கு உன் கைபேசியை நான் சோதனையிட வேண்டும். எனக்கு வேறு வழி கிடையாது. நீ உன் கைபேசியை என்னிடம் கொடுத்தே ஆகும் என்று அந்த குழந்தைகள் முன்னேயே செய்யுங்கள். தவறுகள் இருந்தால் அப்படியே அவர்கள் மூலமே சொல்லுங்கள், அதை திருத்திக் கொள்ள சொல்லுங்கள். தேவையில்லாத இல்லாதவற்றை உங்கள் குழந்தைகளும் கொடுத்து நீக்கச் சொல்லுங்கள். அதில் வரும் அபாயங்களை அவர்களுக்கு எடுத்துச் சொல்லுங்கள். உங்கள் அரவணைப்பையும் அன்பும் அன்பையும் காட்டுங்கள். அதே நேரத்தில் கண்டிப்பையும் காட்ட வேண்டும். இத்துடன் இந்த காணொலியை முடித்துக் கொள்ளலாம். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.